Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 18வது சங்கீதம் 35வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. ஹalleluya. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வார்த்தை, நான் என்னுடைய வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? ஆமேன் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. எஸ் லார்ட். இதுவரை என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய கல்வியினாலோ என்னுடைய பணத்தினாலோ என்னுடைய திறமையினாலோ அல்ல, பல சூழ்நிலையில் அவர் தம்முடைய கரத்தினால் என்னை தாங்குகிறபடியினால் இதுவரை நாம் ஜீவனோடு இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நாம் நிர்மூலமாக இருப்பது நம்முடைய பலன் அல்ல, ஆண்டவருடைய கரத்தின் வல்லமையினால் நாம் நிர்மூலமாய் இருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என்னுடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? தாவீது சொல்லுகிற வார்த்தை, நான் கீழே சறுக்குகிற நேரத்திலெல்லாம் அவர் தம்முடைய கரத்தினால் என்னை தாங்குகிறார். அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும். Praise God. சத்துரு இன்றைக்கும் நம்மை கீழே தள்ளும்படியாய், கீழே விழும்படியாய் பல ரீதியில் எழும்பிக் கொண்டு வருகிறார். ஹalleluya. அநேக மனுஷிய வல்லமைகள் இன்றைக்கும் நம்மை கீழே விழச் செய்யும்படியாய் பல்வேறு ரீதியில் போராடி கொண்டிருக்கிறது. தாவீது சொல்லுகிறார், நீயோ என்னை விழும்படி தள்ளினார், கர்த்தரோ என்னை தாங்குகிறார். பல்வேறு சூழ்நிலைகள் இன்றைக்கும் நம்மை விழ வைக்க வேண்டும், கீழே தள்ளிவிட வேண்டும் என்று பல்வேறு ரீதியில் போராடி கொண்டிருக்கிறது. அநேக வியாதியினால் சிலர் விழுந்து போகிறார்கள். அநேக பண பிரச்சனையினால், கடன் பிரச்சனையினால் சிலர் விழுந்து போகிறார்கள். சமாதானம் இல்லாமல் தோல்வியை சந்தித்து, நிந்தைகளையும் அவமானங்களையும் சந்தித்து அநேகர் இன்றைக்கும் விழுந்து போய்விடுகிறார்கள். தேவ பிள்ளையே, நீங்கள் விழுந்து போன நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்கிறீர்களா? விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப கட்டுகிற கர்த்தர் இன்றைக்கும் அவருடைய கரத்தினால் உன்னை தாங்க போகிறார். Praise God. Hallelujah.
இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. என்னை தாங்குகிற கரம் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறது. Praise God. நான் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாலும் அந்த கரம் என்னை தாங்கும். நான் குழியில் தள்ளப்பட்டாலும் அந்த கரம் என்னை தாங்கும். நான் அடிமையாய் விற்கப்பட்டாலும் அந்த கரம் என்னை தாங்கும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த கரம் இன்றைக்கும் உங்களை தாங்க போகிறது. பலவீனத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? நிறைய பாடுகளோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுங்க, என்னுடைய கரம் உன்னை தாங்கும். தாவீது சொல்றார்ல, நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கேயும் இருக்கிறீர், நான் பாதாளத்தில் போய் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை பிடிக்கும். Praise God. நான் சொல்லுகிறேன், யார் உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கிறது. உங்களை தாங்கும்படியாய் நீங்கள் பாதாளத்தில் போய் விழுந்தாலும் உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கும்படியாய் அவருடைய வலதுகரம் இன்றைக்கும் உங்களோடு இருக்கிறது. அவருடைய வலதுகரம் பராக்கிரமங்களை செய்யும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய வலதுகரத்தினால் என் தலையின் கீழ் வைத்து என்னை தாங்குகிறார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இந்த நாட்களில் அவருடைய வலதுகரத்தை பார்க்க போகிறீர்கள். Praise God. தாங்குகிற, ரட்சிக்கிற, சொத்திரம் தூக்கி விடுகிற, கண்ணீரை துடைக்கிற, மேன்மைப்படுத்துகிற அவருடைய வலதுகரத்தின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். Oh, praise God in Jesus name. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அந்த வலதுகரத்தின் மகிமையை நீங்க பார்க்க போறீங்க. இந்த வார்த்தை ஆண்டவர் ஒரு சிலருக்கு பர்டிகுலராய் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எப்ராயின் மேல் இறங்கி வந்த அதே வலதுகையின் ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேல் இறங்கி வரப்போகிறது. யார் ஒதுக்கினாலும், யார் துரத்தி விட்டாலும், தூக்கி போட்டாலும் அந்த வலதுகரம் உங்களை தாங்க போகிறது. அந்த வலதுகரம் உங்கள் கண்ணீரை துடைக்க போகிறது. அந்த வலதுகரம் சில உளையான சேற்றினின்று படுகுழியிலிருந்து உங்களை தூக்கிவிடப் போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை கை உங்களை கைவிட்டாலும் சபையே சொல்லுங்கள், அவருடைய வலதுகரம் எனக்கு பராக்கிரமங்களை செய்யும். அவருடைய வலதுகரம் என்னை தாங்கும். அவருடைய வலதுகரம் எனக்கு துணையாய் நிற்கும். இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். இந்த வார்த்தை நான் இப்படி சொல்லுகிறேன், அந்த வலதுகரத்தின் ரட்சிப்பை பார்க்க போகிறீர்கள். அந்த வலதுகரத்தின் காருண்யத்தை பார்க்க போகிறீர்கள். உங்க பிள்ளைகளின் மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க கையின் பிரயாசத்தின் மேல அவர் தம்முடைய வலதுகரத்தை நீட்டப் போகிறார். கரத்தில் உண்டான மகிமை வெளிப்பட போகிறது. கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God in Jesus name. என் ஜனத்திற்காய் வருகிறப்பா, அந்த வலதுகையின் ஆசீர்வாதம் இறங்கி வரட்டுமே. அந்த வலதுகையின் மேன்மையை என் ஜனங்கள் பார்க்கட்டுமே. அந்த வலதுகையின் ஆசீர்வாதமான மகிமையை என் ஜனங்கள் அனுபவிப்பார்களாக என்று நான் ஜெபிக்கிறப்பா. எஸ் லார்ட், ஹல்லேலூயா. அந்த வலதுகை உம்முடைய பிள்ளைகளை தாங்கி சுமந்து தப்புவித்து வழிநடத்துவதாக பெரிய மாற்றங்களை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். அந்த வலதுகரத்தின் மகிமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.